இந்த பிறமத கலாச்சாரம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து அதிகமான மக்களால் வந்து தப்பாக மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. பிற மதத்துக்காரன் செய்கிறதெல்லாம் பிற மத கலாச்சாரம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, எடுத்துக்கிறாங்க. ஒரு மத கலாச்சாரம்னு சொல்வது பிற மதத்தவர்கள் செய்வதெல்லாம் பிற மத கலாச்சாரமா, அந்த மதத்தில் சொல்லப்பட்ட அடிப்படையில் செஞ்சால் பிற மத கலாச்சாரமா? பிற மதத்தவர்கள் அவங்களாக ஒரு ஒரு வழக்கத்தை, ஒரு உணவு பழக்கம், ஒரு ஆடை பழக்கம், ஒரு விதமான ஒரு ஒரு பழக்கத்தை வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் அந்த பழக்கத்தை நம்ம ஆய்வு செய்யணும். இந்த பழக்கம் அந்த மதத்தில் வலியுறுத்தப்பட்டதுக்காக செய்கிறானா, அவனா செய்கிறானா அப்படின்னு பார்க்கணும். அப்போ மதத்தின் காரணமாக இருந்தால் தானே இப்போ அவனுக்கு ஒப்பாவுறதுன்னு வரும். மதத்தின் காரணமாக இப்போ நம்ம வேஷ்டி கட்டு வேஷ்டி கட்டுறாங்கன்னு வைங்க, வேஷ்டி வந்து நம்ம ஆளுக்கு லுங்கி கட்டிட்டு இருக்கிறோம், முஸ்லீம் அல்லாதவங்க வேஷ்டி கட்டுறாங்க. அந்த வேஷ்டிங்கிறது அந்த மதம் சொல்லி கட்டுறானா, அல்லது இந்த ஆடை தான் நம்ம நம்ம இப்போ வந்து ஆடைன்னு அப்படி கட்டுறானா? இந்து மத வேதங்களில் வேஷ்டி கட்டணும்னு சொல்லியிருக்குதா? வேஷ்டி கட்டுவது என்ன புனிதமான அப்படி ஏதாவது கூறலாம் படலை. அந்த வேஷ்டிங்கிற ஒரு ஆடை, அந்த ஆடையை அவங்க கட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் ஜாஸ்தியாக கட்டுறாங்க. முஸ்லீம்கள் வந்து பிறகு காப்பி அடித்து அவங்கள்ட்ட வந்து கட்ட ஆரம்பிச்சாங்க. நம்ம பெரும்பாலும் லுங்கி தான் கட்டிட்டு இருப்போம். அப்போ இது வந்து வேஷ்டி கட்டி வேஷ்டி அணிவது பிற மத கலாச்சாரம்னு அது கூட சொல்லுமா? அந்த காலத்தில் வந்து என்ன செய்வாங்கன்னா முடிய கிராப் வெட்டுவாங்க. இந்த கிராப் வெட்டுதல்ங்கிற ஒரு விஷயமே வந்து மேற்கத்திய உலகத்தில் நமக்கு வந்துச்சு. அதனால் அன்றைய உலமாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா கிராப் வெட்டுறது ஹராம்ட்டாங்க. ஏன்னு கேட்டால் அது காபிர் கலாச்சாரம், காபிர் கலாச்சாரம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டாங்க. ஏன்னா கிராப் வெட்டக்கூடாதுட்டாங்க. முடிய வெட்டுறான் அவங்க. இந்து மதம் கிறிஸ்தவ மதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி கிறிஸ்தவ மார்க்கத்தில் வந்து கிராப் வெட்டணும்னு ஏதாவது ஏசுநாதர் இப்படி தடை வச்சிருந்தாருன்னா அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கிறிஸ்தவர்களுக்கு இப்படி வெட்டிட்டு இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படவே இல்லை. ஆனால் கிறிஸ்தவன் வெட்டுறான். ஆரம்பத்தில் ஆரம்பிச்சு வச்சது கிறிஸ்தவர்கள் தான். இந்த கிராப்புங்கிற ஒரு விதமான ஒரு முடியை கம்மி கீழே கம்மி பண்ணி மேலே அதிகமாக வைக்கிறது, சைடில் குறைத்து மேலே அதிகமாக வைக்கிற ஒரு மெத்தடு கிராப்பும்பாங்க. இந்த கிராப்புங்கிற நாங்கள் சின்ன பிள்ளை இதுக்கு பேர் கிராப்பு, இப்போ என்ன பேருன்னு தெரியல. அப்போ இந்த கிராப்பு வெட்டுறது ஹராமுட்டாங்க மதரசாக்கள்லாம். எதனால ஹராமுட்டாங்கன்னா அது காஃபிர் கலாச்சாரம், கிறிஸ்தவ கலாச்சாரம்ட்டாங்க. கிறிஸ்தவன் செய்கிறதெல்லாம் கிறிஸ்தவ கலாச்சாரமா? கிறிஸ்தவன் செய்கிறத இன்றைக்கி உள்ள நவீன உணவுகள்லாம் என்னது? இப்போ பர்கர் இருக்கிற என்னமோ நவீன இதெல்லாம் இதெல்லாம் வந்து எங்கேருந்து வந்துச்சு? கிறிஸ்தவ உலகத்துலேருந்து வருது. அதனால கிறிஸ்தவ கலாச்சாரமா? இல்லை, அது உணவு, அவ்வளோதான். கிறிஸ்தவ மதத்தில் சொல்லி அவன் செய்கிறான். அப்போ இதில் என்ன எப்படி பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்டால், அந்த மத பிற மத கலாச்சாரம்ங்கிறது அந்த மதத்தில் அதுக்கு ஒரு புனிதம் கொடுக்கப்பட்டு ஒரு கடவுளுக்காக, அதான புனிதங்கிறது, ஒரு கடவுளுக்காக வேண்டி அதை செய்வது, அல்லது இதை செஞ்சால் பெரிய புண்ணியம் அப்படின்னு அந்த வேதங்களில் சொல்லப்பட்டு இருப்பது. அப்படி இருந்தால் தான் நம்ம என்ன செய்யணும், பிற மத கலாச்சாரம்னு நம்ம எடுத்துக்கொள்ளணும்.